எதிர்கொண்ட அனைத்தையும் மாற்ற முடியாது, ஆனால் அதை எதிர்கொள்ளும் வரை எதையும் மாற்ற முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படும் எண்ணற்ற மாற்றங்களுக்கு பொறுப்பேற்கும் பரம்பொருள் என்று ஒன்றில்லை. உலகம் உங்களை மாற்ற அனுமதியுங்கள், உங்களால் உலகை மாற்ற முடியும். நீங்கள் மாற்றத்தை தழுவும் போது அதை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக பார்க்கத் தொடங்குகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை தற்செயலாக சிறப்பாக அமையாது, மாற்றத்தால் அது சிறப்பாகிறது. நம்மை விட நாம் சிறந்தவர்களாக மாற முயற்சிக்கும் போது நம்மைச் சுற்றியுள்ள அனைத்தும் சிறப்பாக மாறும். மாற்றத்தின் மாணவராகுங்கள், அது ஒன்றே நிலையானதாக இருக்கும். உங்களால் மாற்ற முடியாத அல்லது செல்வாக்கு செலுத்த முடியாத விஷயங்களில் நேரத்தை வீணாக்காதீர்கள். மாற்றம் ஆரம்பத்தில் கடினமானது, நடுவில் குழப்பமானது மற்றும் முடிவில் சிறந்தது. கனவுகள் மாற்றத்தின் விதைகள். விதை இல்லாமல் எதுவும் வளராது, கனவு இல்லாமல் எதுவும் மாறாது. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் நம்மிடம் உள்ளது. இதுவரையில் சிறந்த கண்டுபிடிப்பு எதுவெனில், ஒருவர் தனது பழக்க வழக்கங்களை சிறிதளவு மேம்படுத்தினாலே அவருடைய எதிர்காலத்தை மாற்றலாம் என்பதுதான். ஆழ்ந்த நினைப்பு, அசையாத நினைப்பு, வலிய நினைப்பு, மாறாத நினைப்பு விரைவில் உலகம் அறியத்தக்க வெளியுண்மையாக மாறிவிடும். மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறமே அறிவு. நம் அன்றாட பழக்க வழக்கங்கள் சிலவற்றை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது பிடிக்கவில்லை என்றால் மாற்றிக்கொள்ளுங்கள். அதை மாற்ற முடியாவிட்டால் உங்கள் மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். செய்ததையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு வாழ்வில் மாற்றங்களை எதிர்பார்ப்பது பைத்தியக்காரத்தனம். மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமற்றது. எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையும் மாற்ற முடியாது. உலகத்தை மாற்றுவதற்கு நம்மிலிருந்தே தொடங்க வேண்டும், வெளியிலிருந்து அல்ல. நம் நினைப்பிலேயே உள்ளது உலகம். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை. இவை இரண்டும் இணைந்து செல்கின்றன. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. நன்றி, வணக்கம்.